ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. போக்குவரத்து கழகத்தில் நடத்துனராக பணியாற்றி மேடை நாடகங்களில் இணைந்து 1973ஆம் ஆண்டு திரைப்படக் கல்லூரியில் பட்டயம் பெற்று அபூர்வ ராகங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் cinema துறையின் பயணத்தை ஆரம்பித்து இன்று வரை வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கும் ஒரு சினிமாயின் நாயகன்தான் ரஜினிகாந்த். எத்தனையோ வெற்றி திரைப்படங்களை தன்வசப்படுத்தி கொண்டு சூப்பர் ஸ்டார் என்ற மகுடத்தையும் சூடிக்கொண்டார். ஜெயிலர் திரைப்படத்தை அடுத்து இவருடைய நடிப்பில் 2 திரைப்படங்கள் வெளியாக உள்ளது. கடந்த சில மாதங்களாகவே வேட்டையன் திரைப்படத்தின் படப்பிடிப்பில் மும்முரமாக பங்கேற்று வந்தார். அண்மையில் வேட்டையன் படப்பிடிப்பு முழுமையாக நிறைவடைந்த நிலையில் ஓய்வில் இருந்த ரஜினி தற்போது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த படப்பிடிப்பு இந்த மாதம் துவங்கியது. அதில் அண்மை காலத்தில் கூலி படத்தின் அட்டகாசமான டைட்டில் டீசர் ஒன்றும் வெளியாகியது. இது அமோகமான வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்றுக்கொண்டது. இதில் ஏகப்பட்ட தங்கங்கள் இடம்பெற்றிருப்பதால் கூலி திரைப்படம் ஒரு தங்க கொள்ளையை மையமாக கொண்டு உருவாக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜெயிலரை போன்றே கூலி படத்திலும் பிறமொழி நடிகர்களை நடிக்க வைக்கப் போகிறார்களாம். இந்நிலையில் மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்து வரும் தக் லைஃப் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடிக்கும் அபிராமியை கூலியில் ரஜினிக்கு ஜோடியாக முடிவு செய்திருக்கிறாராம் லோகேஷ் கனகராஜ். சூப்பர் ஸ்டாரின் ஜெயிலர் பட வெற்றியைப் போலவே வேட்டையன் படமும் பிரம்மாண்ட வெற்றியை அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தீபாவளிக்கு இந்த திரைப்படத்தை வெளியாக்க பல படக்குழு திட்டமிட்டுள்ளது. கண்டிப்பாக ஜெயிலரை போலவே வேட்டையன் திரைப்படமும் ஒரு வெற்றி நடையை போடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், இது ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றுக்கொண்டு உள்ளது. நன்றி, வணக்கம்.